முழுக்க முழுக்க மனித உதவியின்றி ஒரு ஐடி நிறுவனத்தை இயங்கச் செய்வதில் தானியங்கி கற்றலின் சக்தி இருக்கும் என்று நீங்கள் நினைத்துள்ளீர்களா? 24 நேரமும் செயல்படும், திட்டங்களை மேலாண்மை செய்வது, பிரச்சினைகளை தீர்க்கும், புதுமையான தயாரிப்புகளை உருவாக்கும் ஆல் இன் ஒன் கம்பெனி என்று கற்பனை செய்யுங்கள். இந்த எதிர்கால காட்சி Artificial Superintelligence ASI எனப்படும் ஒரு யோசனையை அடிப்படையாகக் கொண்டது. இது ஒரு முன்னேறிய செயற்கை நுண்ணறிவு. இது மனிதர்களை விட அனைத்து துறைகளிலும் மிக புத்திசாலி. ஆனால் ASI இன்னும் உருவாகவில்லை என்றாலும் அது எதிர்காலத்தில் நிகழக்கூடியது. இன்றைய வீடியோவில் ASI என்ன, அது இன்று நாம் பயன்படுத்தும் செயற்கை நுண்ணறிவில் இருந்து எப்படி வித்தியாசமாக உள்ளது மற்றும் அது மனித தலையீடின்றி ஐடி நிறுவனங்களை நடத்துவது எப்படி புரட்சி செய்யக்கூடும் என்பதை நாம் ஆராய்வோம். இன்றைய செயற்கை நுண்ணறிவு பொதுவாக நேரோ AI என அழைக்கப்படும் மொழிபெயர்ப்பு, முகம் அறிதல் அல்லது நிகழ்ச்சிகளை பரிந்துரை செய்வது போன்ற குறிப்பிட்ட வேலைகளுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது மிகச்சிறப்பாக செயல்படும், ஆனால் அதற்கு வரம்புகள் உள்ளன. தனியாக புதிய நிலைகளை கவனிக்கவோ அதனை சரி செய்யவோ முடியாது. Artificial Superintelligence ASI ஒரு புதிய நிலையை அடையும். நேரோ AI அடிக்கடி மனித வழிகாட்டலை தேவைப்படுத்தினாலும் ASI தனியாக தீர்மானங்களை எடுக்கவும் சிக்கலான பிரச்சினைகளை மனித உதவியின்றி சமாளிக்கவும் முடியும். அதற்கு காரணங்கள் கண்டறியும் திறன்களும் தனியாக கற்றுக்கொள்ளும் திறன்களும் இருக்கும். மேலும் மனிதர்களை விட சிறப்பாகவே பல பணிகளை செய்யக்கூடியது.
Artificial General Intelligence, AGI, AI. AGI, Artificial Superintelligence.